நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினர் சிபிஎம்னுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான மும்முரமான வேலைகளை வந்து அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய எதிரணியில் இருக்கிறவங்க வந்து பிஜேபி, அதிமுக இவங்க வந்து ஒரு அணியாக இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள் இவங்களுக்குள்ளால வருவாங்களா என்கிற பேச்சுவார்த்தைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய எதிரணி எப்படி பார்க்குறீங்க?
ஒன்று, அவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டிய சக்தி. தமிழ்நாட்டின் நலன் பொருட்டு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய நலன் பொருட்டு இந்தியாவினுடைய ஒவ்வொரு மூலையின் முடுக்கிலும் பாஜக என்கிற ஒரு பேரிடர் நீக்கப்பட வேண்டும் என்பதில் சிபிஎம் உறுதியாக இருக்கு. நம்பர் ஒன் அது. ரெண்டாவது, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறது. எஸ், நான் என்னை பொறுத்தவரையில் இப்போ திமுக மீது சில இடங்களில் அதிருப்தியை வெளிப்படுத்துகிறவர்கள் இருக்காங்க. ஒரு நாலு வருஷம் ஆன பிறகு அதிருப்தி. ஆனால் அப்புறம் நான் அவங்களோட உரையாடுவேன்.
ம் ம்
உரையாடும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை எதிர்த்தாப்புல பிஜேபி இருக்குது, எனவே நாங்கள் திமுகவுக்கு தான், அந்த அணிக்கு தான் என்று சொல்வதை நான் பார்க்குறேன். அதிமுகவினரில் ஒரு பகுதி ஒருவேளை அந்த தொகுதியில் அதிமுக நின்னா வாக்களிப்பார்கள், பாஜக நின்னா நிச்சயமாக வாக்களிக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா நீங்கள் ட்ரெடிஷன் ஆயிரம் ஊசலாட்டம் ஜெயலலிதாவுக்கு இருந்திருக்கலாம், எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருக்கலாம், ஓபிஎஸ்க்கு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கேடஸ் பையன்லாஜ் அது ஒரு மதச்சார்பற்ற கட்சி தானே, அதில் இருக்கக்கூடிய கேடஸ் வந்து ஊழியர்கள் வந்து நிச்சயமாக பிஜேபியோட போனதை அவங்க ஏற்றுக்கலை, அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒன்று அமைதியாக இருப்பாங்க, அல்லது அவங்களுக்கு எதிர்த்து வாக்களிப்பாங்க. அதிகபட்சம் அவங்க அதிமுகவுக்கு மட்டும்தான் வாக்களிப்பாங்க. எனவே உறுதியாக நீங்கள் வந்து அதிமுக பாஜக அந்த கூட்டணி உறுதியாக தோற்கடிக்கப்படும். அதனால ரெண்டு பேருக்கும் நட்டம் தான் ஏற்படும். அதில் பெரிய நட்டத்தை சந்திப்பது அதிமுகவாக இருக்கும். நிச்சயமாக பிஜேபி எதிர்த்து நிற்கிற அணி ரொம்ப இதில் இதில் நான் குறையே இல்லை, அதிருப்தியே இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அது எவ்வளவு பெரிய பேரிடர் என்பதை மக்கள் புரிந்தே வைத்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த அணி வெற்றி பெறும்.
இல்லை, பிஜேபி வந்து இப்படி சேர்ந்து இருந்துட்டு அதிமுக வந்து வீழ்த்தி அதில் இருக்கக்கூடிய குரூப்புகளை வந்து தன்னோட இணைச்சு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியாக மாறுறதுக்கான வாய்ப்பாக இதை பார்க்கலாம்.
அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கான முயற்சியை தான் நடத்துகிறாங்க அவங்க. சுயநலமிக்க தலைவர்கள் பலரையும் அவங்க பிடிச்சு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவினுடைய வரலாறு அதுதான். பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதுனா காஷ்மீரில் மெஹபூபா முஃப்தியோட கட்சி, அஸ்ஸாம் கண பரிஷத், நீங்கள் வந்து இவங்களோட ஆரம்பத்துலேருந்து கூட்டணியிலேருந்த சிரோன்மணி அகாலிதள், எண்பதுலேருந்தே கூட்டணியில் இருந்த சிவசேனா, இந்த கட்சியில எல்லாம் என்ன பாடு படிச்சுட்டு இருக்காங்க, சிதைச்சிருக்காங்க. இவங்களோட கூட இருந்த ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு நிமிஷம் பார்த்தா என்ன கெட்டு போயிடும்.
ம் ம் ம்
அப்படி அப்படி அவங்கள பொறுத்தளவில் கருவேப்பிலையை தூக்கி போட்டது மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இல்லை. அவங்களுக்கு உதவலைன்னா ஒரு அசிங்கத்தை தூக்கி போடுறது மாதிரி அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இது அவர்களுடைய வரலாறு. நீங்கள் அவங்க அதான் நான் சொல்கிறேன், எந்த நல்ல குணத்தையும் நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளில் உங்களால் பார்க்கவே முடியாது. சில பேர் கேட்பாங்க, நீங்கள் ஆர்எஸ்எஸ்கிட்ட ஒரு நல்லதையும் பார்க்கலையா அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது ஒன்று காமிங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் உடற்பயிற்சி செஞ்சு கொடுக்குறோம். இல்லை, கலவரத்துக்கு அடிக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்க. அதுதான் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறோம், அடிபணிதலை கற்றுக் கொடுக்குறோம். அடிபணிதல் அல்ல, நீங்கள் எப்போதுமே தவறு செய்கிற போது திருப்பி அடிப்பதற்கான மனோநிலையை உருவாக்குறது தான், போராடுவதற்கான மனோநிலையை உருவாக்குறது தான் உங்களுடைய வேலை. எனவே எந்த நன்மையும் செய்ய முடியாத கொள்கைகளை தான் அவங்க வச்சிருக்காங்க.
திமுக தலைமையிலான உங்களுடைய அணியை பற்றி சொல்லுங்க, வலுவாக இருக்கா?
உறுதியா நீங்கள். ஆனால் இன்னும் கருத்து வேறுபாடுகளும் விமர்சனங்களும் இருந்து கொண்டே இருக்கும், அது வேற. சி என் குடும்பத்தில் எனக்கும் என் மனைவிக்கும் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் என் பையனுக்கும் பிரச்சனை இருக்கிறது என்பதனுடைய பொருள் நாங்கள் வந்து ஒற்றுமையாக இல்லை, பிரிஞ்சு போயிடுவோம்னு அர்த்தமா? ஒரு ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு காமன் காசு இருக்குது. பொலிட்டிக்கலாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டும் ஒரு கட்சி இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கட்சி. அவங்க திராவிட சித்தாந்தம்னு சொல்கிறாங்க, நாங்கள் மார்க்சியத்தை கடைப்பிடிக்கிறவங்க. ரெண்டும் ஒன்றும் இல்லைன்னு தெரியும். ஆனால் இந்த ரெண்டு மட்டும் இல்லை, மனித குலமே காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பாஜகவினுடைய கொள்கைக்கு ஒரு தோல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். அதில் எப்போதுமே உறுதியாக இருப்போம். இந்த விஷயங்களில் கட்டாயமாக இப்போ தொழிலாளி பிரச்சனை வந்ததுன்னா கட்டாயமாக விமர்சிப்போம். அதில் என்ன இருக்குது?
இப்போ உங்களுடைய கூட்டணியில் பார்த்தீங்கன்னா, இப்போ தேமுதிக முதல் இவங்க பிரேமலதா அவர்கள் வந்து முதல்வரை பார்த்து பேசினாங்க. இப்போ அவங்களுடைய கட்சி கூட்டணிக்குள்ளால வாரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சமீட்சைகள் வந்து சொல்லுது. அது மாதிரி பாமகவை பொறுத்தளவில் இன்னைக்கு ரெண்டு அணியாக இருக்குது, அதில் கூட ஒருவேளை உள்ளால வரலாம். இது வந்து இந்த சீட் ஷேரிங்கில் வந்து சிக்கலை ஏற்படுத்துமா உங்கள் மாதிரியான கட்சிக்கு?
இல்லை, நிச்சயமாக நாங்கள் கூடுதலான சீட்டில் போட்டி போடணும்னு நினைக்கிறோம்.
ம்
அதில் திமுக விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் பிரதானமாக எதுதான் இருக்கும், திமுக விட்டு கொடுக்கணும் என்பதை நாங்கள் வற்புறுத்துவோம், எல்லாம் செய்வோம். பட் வெறும் சீட்டு மட்டுமே தீர்மானிக்காது. பிரதான நோக்கம் என்பது பாஜகவை தோற்கடிப்பது. எனவே சீட்டை கட்டாயமாக நீங்கள் வந்து அதிகரிக்க வேண்டும் என்பதில் எங்கள் கட்சி உறுதியாக இருக்குது. பட் அதை வந்து மீடியாக்களுக்கு முன்னால் உட்காந்து பேச முடியுமா என்ன? அல்லது எங்கேயாவது தெருவில் நின்று பேச முடியுமா என்ன? அது திமுக தலைமையிட்ட தான் பேசணும். நாங்கள் எங்களுக்கு சீட்டை அதிகமாக கொடுங்கிறத கட்டாயமாக வலியுறுத்துவோம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பட் நாங்கள் ஏன் கூட சேர்ந்துருக்கோம்? ரெண்டு விஷயந்தான். பிஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும், அதே சமயத்தில் எங்களுடைய வலுவும் அதிகரிக்கணும். பாதி மட்டும் நிறைவேற்றுறது சரியாக இருக்காது, இதையும் சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று எதாக இருக்க முடியாது, நேர் எதிரானதாக இருக்க முடியாது. உங்கள் உங்களுக்கு கூட பத்து சீட்டு தரோன்னா பிஜேபியோட போட முடியுமா? கூட்டணி சேர்க்க முடியுமா? ஸோ இந்த குழப்பங்கள்லாம் ஒன்றே ஒன்று தான். We are நாங்கள் வந்து சேர்ந்து நின்று பிஜேபியை ஃபைட் பண்ணுறோம், தோக்கடிக்கிறதுக்காக நிற்கிறோம். அதே சமயத்தில் எங்களுடைய வலுவை அதிகரிப்பதற்காக திமுகவுடன் எந்த மட்டத்தில் எப்போது பேச வேண்டுமோ அப்போது உறுதியாக பேசுவோம். தொழிலாளி வர்க்க நலன் என்று வருகிற போது அதில் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சண்டை போடுவோம். This are our areas. இதில் ஒன்றும் எந்த குழப்பமும் கிடையாது எங்களுக்கு.
வழக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரசியல் கட்சி தொடங்குறவங்களுக்கான ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும், ஒரு கருத்தியல் தெளிவோடு இருக்கும். ஆனால் இன்னைக்கு புதிய புதிய கட்சிகள் வந்து வருது, நிறைய கூட்டமும் கூடுது. அதுக்கு விஜய் மாதிரியானவங்க புதிய கட்சிகள் ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அரசியலுக்கு நல்லதாக பார்க்குறீங்களா? எப்படி இதை எடுத்துக்கிறது?
இல்லை, இதை நல்லது கெட்டதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? மக்கள் தங்களுக்கு விருப்பமானவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த நல்லது கெட்டதுங்கிறத ஒரு எலைட்டிஸ்ட் மனோநிலையிலேருந்து பார்க்குறத நான் எப்போதுமே விரும்பினது கிடையாது. பட் அதை வந்து பொதுவாக பண்ணுறதுக்கு பதிலாக அவங்க சொல்கிற விஷயங்கள் சரியாக தப்பா, அது பின்னால் போகணுமா வேண்டாமா என்பது குறித்து பேசலாமே தவிர ஒரு புதிய போக்கு. ஆமாம், இப்போ நான் என்னை பொறுத்தவரை நடிகர் வரட்டும், எவர் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது அதை அதை வந்து அதாவது வரவேற்கிறீங்களா இல்லையான்னு கேட்குறத விட அதில் வரவேற்கிறதுக்கும் எதுக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன இருக்குது? அது ஒரு நாட்டில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். எனவே யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம்.
இல்லை, இப்போ ஒரு இப்போ பாசிசமாக இருந்தால் கூட இப்போ ஆர்எஸ்எஸ்னா அதுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கம்யூனிஸ்டுகள்னு ஒரு கொள்கை இருக்குது. இப்போ புதுசாக வர்றவங்க வந்து இப்போ கமலஹாசன் உட்பட மக்களுடைய வளர்ச்சி தான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ விஜய் அவர்களை பொறுத்த அளவில் வந்து எல்லா தலைவர்களையும் வந்து தங்களுடைய முன்னோடிகளாக நிறுத்துறாங்க. இது வந்து வெறும் நம்ம ஒரு பிரபலமாக இருக்கிறதுனால வந்து ஓட்டை அறுவடை பண்ணிடலாங்கிற ஒரு நினப்புல இருந்து உருவாகிறது தானே.
ஆமாம், அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க, அப்படி தான் நினைக்கிறாங்க.
ம்
இப்போ நீங்கள் ட்ரம்ப் மாதிரியான ஆள் ஜெயிக்கிறார்ல, உலகம் முழுவதும் ஒரு வலதுசாரி போக்கு வந்திருக்கு.
ம் ம்
நீங்கள் வந்து தொண்ணூறுகளுக்கு முன்னால் உலகத்தில் சோசலிசம் பேசாது எவரும் அரசியல்வாதியே இருக்க முடியாது.
ம் ம்
ஆக்சுவலாக ஹிட்லர் கூட தன்னுடைய கட்சிக்கு நேஷனல் சோசலிஸ்ட் பார்ட்டி, அதுலேருந்து தான் நான் நாசின்னு வருது அப்படி தான் சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காங்கிரஸ் வந்து ஆவடி சோசலிசம் பற்றி பேசு, சரி அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப பாஜகவினுடைய பாஜக எண்பதில் துவங்குது. உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்கும்போது உங்கள் காந்தியன் சோசலிசம்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ
அந்நிய தத்துவம்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு, ஆனால் அதே சமயத்தில் காந்தியவும் போட்டு தள்ளினாங்க. இது அந்நிய தத்துவம்னு சொல்லுவாங்க, ஆனால் அதை வச்சுக்கோங்க. எம்ஜிஆர் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, கேபிட்டலிசத்தில் கொஞ்சம், சோசலிசத்தில் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்தது தான், பெரியாரிசத்தில் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்தது தான் அண்ணா சொன்னார். ஸோ நீங்கள் வந்து நியோலிபரல் அஜெண்டாவும் சோவியத் யூனியன் தகர்வும் எது எதுக்கு காரணமாக அமைந்தது என்று தெரியாது. ஆனால் அது நடந்து முடிஞ்ச பிறகு இந்த போக்கில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. எல்லாரும் எதை பார்த்தாலும் வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுறது. வளர்ச்சியினுடைய பலன் யாருக்கு போக வேண்டும் என்பதுதான் சமூகத்தில் நீண்ட நெடுங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய போராட்டம். வளர்ச்சி இல்லாத காலம் என்று ஏதாவது இருந்ததா? ஆனால் பட்டினி இருக்கிற காலம் இருக்குது. இப்போவும் கூட காசாவில் எத்தனை பிள்ளைங்க பட்டினியில் செத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மாதிரியான நாட்டில் எண்பத்தோரு கோடி பேருக்கு இன்னும் வந்து நீங்கள் ரேஷன் கடை மூலமாக ச உணவு வழங்குகிற அவசியம் இருக்குது. இருபத்தேழு கோடி பேர் இன்றைக்கும் இந்தியாவில் ஒருவேளை சாப்பிடாம இருக்கிறவங்களா இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதமான குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாதவர்களாக இருக்காங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் ஐந்து வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் ஒன்று என்ன வேஸ்டட் ஸ்டண்டட்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது வயதுக்கு தகுந்த உயரம் இல்லாதவர்கள், வயதுக்கு தகுந்த எடை இல்லாதவர்கள், இப்படி இருக்கிற நாடு இது இருக்குல்ல. நீங்கள் இதை எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். இந்த நாட்டில் அப்போ வளர்ச்சியினுடைய பலன் யாருக்கு போகணும் அப்படிங்கிற கேள்வி தான் முக்கியமான கேள்வி. பட் நீங்கள் அதில் தான் நீங்கள் வந்து இவர் மாதிரி சொல்லும்போது யார் விஜய் மாதிரியான ஆட்கள் அவங்கெல்லாம் ஃபாசிசம்னா நீங்கள் பாயசமா, இப்படி கொஞ்சம் பேரை கொண்டாந்து விடுறதே இருக்குல்ல.
ஆமாம்.
ஃபாசிசத்தினுடைய தீவிரத்தை குறை மதிப்பீடு செய்வது.
நீங்கள் யாத்வசேம்னு ஒரு நாவல் சமீபத்தில் யூதர்கள் எப்படி வேட்டையாடப்பட்டார்கள் என்பது ஒரு கனடாவில் வந்து ஒரு நாவல், பெங்களூரில் வந்து செட்டிலான ஒரு யூத குடும்பத்தை முன்வைத்த,
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாசிருக்கோம். ம்.
நீங்கள் அதை அதை படித்து பாருங்க எப்படி
அவங்க திருப்பி போய் அந்த இடங்களை பார்க்குறது.
ஏராளமான கதைகள், கதைகள் இல்லை, ஏராளமான அந்த தப்பி பிழைத்தவர்கள் எழுதி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு. ஒரு தாய் போரா இந்த நாசி போலீஸோட பூட்ஸ் கால் சத்தம் கேட்குது. அந்த நேரத்தில் குழந்தை அழுகுது. அவ வந்து இந்த குழந்தைய வாயை பொத்துறா. அவங்கெல்லாம் போன பிறகு எடுத்து பார்க்குற போது குழந்தை வந்து இறந்து போய் கிடக்கு. நீங்கள் சில்ட்ரன் லிஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்க. மொத்தமாக குழந்தைகளை, மலர்களை விட மலர் கூட வாடி போகும், குழந்தை வாடாது. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குழந்தைகளை மொத்தமாக அழிக்கிற போது என்னன்னா, பாசிசம் வந்து அது மனிதத்தன்மையற்றது, அழிவை மட்டுமே அது வந்து நோக்கமாக கொண்டது. இப்படி ஒன்றா கேஷுவலாக பேசுகிறாரு விஜய். கே விஜய் ஒரு கட்சி இல்லை, நூறு கட்சி ஆரம்பிக்கட்டும், உங்கள் அமெரிக்காலையும் போய் போட்டியிடட்டும், இந்த பக்கம் அருணாச்சல பிரதேசத்துலையும் போட்டியிடட்டும், நம்ம வாழ்த்து சொல்லலாம். பட்டு கண்டென்ட் ஒன்றுமே இல்லையே. ஒன்றும் இல்லைங்கிறத விட ஆபத்தான ஒரு விஷயத்தையெல்லாம் சொல்கிறீங்க உங்களை நோக்கி வர்றவங்ககிட்ட. அதுவும் முதல் கூட்டத்தில் ஃபாசிசமாக, அவங்கெல்லாம் ஃபாசிசம்னா நீங்கள் பாயசமானு ஒரு ஆள் கேட்பார் என்றால் அவர் வெறுமனே இதையும் சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்காரே தவிர இன்னைக்கு அவருக்கு அதை தவிர நோக்கம் இல்லைன்னு தான் நீங்கள்.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய தாக்கம் இன்னைக்கு முன்னால் இருந்ததை விட அதிகமாக இருக்குது. பிஜேபி மட்டும் இல்லை, அதனுடைய அமைப்பான ஆர்எஸ்எஸ்னுடையது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பல்வேறு அமைப்புகள், டைஃபியா இருந்தாலும் சரி, வேறு அமைப்புகள்லாம் கிராமம் கிராமமாக வேலை செஞ்சுட்டு இருந்த, தீவிரமாக வேலை செஞ்ச ஒரு காலம் இருந்தது. இப்போ பிஜேபியினுடைய இந்த வளர்ச்சியை, ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ச்சியை கம்யூனிஸ்டுகளுடைய தோல்வியாக அந்த சுணக்கத்தை பார்க்கலாம்.
ஒரு வகையில் அப்படி சொல்கிறது ஒன்றும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இந்தியாவில் புரட்சியை நடத்தி முடிக்காததற்கான தண்டனை தான் பாசிசம் என்று நான் சொல்வேன். அதில் ஒன்றும் அதில் என்ன இருக்குது? ஆனால் கம்யூனிஸ்டுகள் முற்றிலுமாக போயிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. பட்டு நீங்கள் வந்து நான் இப்போவும் சொல்ல முடியும், ஒரு சாம்சங்கினுடைய யூனியன் நான் ரெஜிஸ்டர் பண்ண விட மாட்டேன்னு சொல்கிற அட்டூழியத்தை சிபிஎம்மால் இடதுசாரிகளால் மட்டும்தான் தடுத்து நிறுத்த முடியும்.
வேலை நேரத்தை ஃப்ளெக்சிபிளாக மாற்றணும்னு சொல்லும்போது கம்யூனிஸ்டுகளால் மட்டும்தான் அதை நிறுத்த முடியும். கர்நாடகா மாதிரியான இடங்களில் வேலை நிறுத்தத்தை தடுத்து நிறுத்தணும்னு சிஐடியு சங்கம், அதோடு இருக்கக்கூடிய கேஐடியு அவன் இப்போ வந்து அந்த வேலை நேரம் சட்டமெல்லாம் ஆன பிறகு அவன் நிறுத்தி வச்சுருக்கான். ஸோ முடியும். இப்போ அதை வந்து உண்மையிலேயே அந்த விகரோட, உண்மையான கம்யூனிஸ்ட் விகரோட அல்டிமேட்டாக கம்யூனிஸ்டுகளும் கம்யூனலிஸ்டுகளும் தான் கணக்கு தீர்க்க வேண்டிய காலமாக இருக்கும். ரெண்டு பேரும் போராடி தான் இந்தியா எந்த வழியில் போகணும். நிச்சயமாக கம்யூனிஸ்டுகளோட மக்கள் நிற்பாங்க, சந்தேகமே இல்லாமல். அதை நோக்கிய பயணத்தில் இந்த எங்களுடைய இருபத்தி நாலாவது கட்சி காங்கிரஸ் அதுக்கான அறைகூவலை கொடுத்துருக்கு. கட்டாயமாக அதை நோக்கி போவோம்.
எதிர்காலம் வந்து முன்னால இருந்தது மாதிரி
அதாவது நான் சிபிஎம்னு சொல்ல மாட்டேன். சிபிஎம் இல்லைன்னா அந்த இடத்துல இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சி வரும். You take it from me.
கம்யூனிச சிந்தனை உடையவர்கள் வந்து
கம்யூனிஸ்டுகள் கட்டாயம் வந்து இந்த பாசிசத்தை, உலகம் முழுவதும் பாசிசத்தை அவர்கள்தான் தோற்கடித்திருக்கிறார்கள். இந்தியாவிலும் பாசிசத்தை தோற்கடிக்கிற மக்கள் தான் அதை செய்வாங்க. புரட்சிகளை மக்கள் தான் நடத்தி இருக்கிறார்களே தவிர கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லை. ஆனால் அதுக்கு தலைமை தாங்குகிறவர்களாக கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்காங்க. ஏன்னா இவனால் தான் பண்ண முடியும் என்கிற முறையில் இந்தியாவிலும் அதுதான் நடக்கும் உறுதியாக. மக்கள் நான் இப்போ பார்க்குறேனே, பல இடங்கள்லையும் மக்கள் வந்து சேர்றது, பேசுறது, ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இவங்க தான் இருக்கான் என்று சொல்கிறது என்பதெல்லாம் பார்க்குறோம். அந்த பழைய நிலை ஒரு சரிவை நாங்கள் சந்திப்போம். கடந்த இருபது ஆண்டுகளில் முதல் பத்தாண்டுகள் ஒரு தேக்கம், அடுத்த பத்தாண்டு ஒரு சரிவு. இப்போது அந்த சரிவு நின்று இருக்கிறது. மீண்டும் இளைஞர்கள் கம்யூனிஸ்டுகளை நோக்கி, அது ஒரு பெரிய விசிபிளாக தெரிஞ்சிருச்சுன்னா நான் சொல்ல மாட்டேன்
ஆ
சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு உணர முடியும், ஒரு ஒரு அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கவங்கிற முறையில் ஒரு பத்து வருஷ தேக்கம், பத்து வருஷ வீழ்ச்சிக்கு பின்னால் இப்போ என்னைனால பல இடங்களில் பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக இதை கம்யூனிஸ்டுகள், நான் கம்யூனிஸ்டுகள் என்று சொல்கிற போது சிபிஎம் என்று மட்டும் நான் சொல்ல மாட்டேன்.
கட்சியை தாண்டியும் பேசுறீங்க.
கட்சியை தாண்டியும் கம்யூனிஸ்டுகள் தான் அதை நிறைவேற்றி முடிப்பார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.